மதுரை மாநகர் காவல் ஆணையத்தின் கீழ் உள்ள காவல் நிலையங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் செல்போன் திருடு போனது, காணாமல் போனது தொடர்பான புகார்களின் அடிப்படையில் செல்போன் ஐஎம்இஐ எண்களை கொண்டு சைபர் கிரைம் காவல்துறையினர் மூலமாகவும், தனிப்படை காவல்துறையினர் மற்றும் ரோந்து பணிகளின் போது குற்றவாளிகளிடமிருந்து கைப்பற்றியது என்று மொத்தமாக கடந்த நான்கு மாதங்களில் ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து செல்போன்கள் மீட்கப்பட்டன. அதன்படி மதுரை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மீட்கப்பட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மதுரை மாநகர காவல் எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த நான்கு மாதங்களில் காணாமல் போன மற்றும் திருடு போன எண்பத்தி ஐந்து லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் மதிப்பிலான ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து செல்போன்களை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் உரியவர்களிடம் ஒப்படைத்தார். பின்னர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர் மனு நாளில் பொதுமக்களிடமிருந்து மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் பெற்றுக் கொண்டார். மதுரை மாநகர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மொத்தமாக ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சத்து எண்பதாயிரம் மதிப்புள்ள ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி இரண்டு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பொதுமக்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல் ஆணையர் லோகநாதன் தெரிவித்தார். இதனிடையே மதுரை மாநகர் பகுதியில் செல்போன் காணாமல் போனது மற்றும் திருடப்பட்டது தொடர்பான புகார்களில் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து செல்போன்களை மீட்ட மாநகர காவல்துறையினர், தனிப்படையினர், சைபர் கிரைம் காவல்துறையினருக்கு மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் பாராட்டுக்களை தெரிவித்தார்.